பூனாளி பொன்னாளி பெத்தா ஏன் ஜாமி நீ ஆளி முத்தா வானள்ளி சோறு ஊட்ட வாரே தோளேத்தி ஊற காட்ட போறேன். நீ விழுதன தாங்கி நிற்கும் போது உனக்கு ஒரு மரமாவேன். நான் இளையாய் மண்ணில் விழுந்து நானும் வேறு கோரமாவேன். பூனாளி பொன்னாளி பெத்தா ஏன் ஜாமி நீ ஆளி முத்தா. மஞ்ச பாப்பாத்தி கண்ணே நீ தாண்டா, நெஞ்ச மல்லாத்தி போகும் பூதாண்டா, நாக்கு ஊத்தெடுக்கும் வெள்ளம் நீ தாண்டா, தீபம் ஏத்தி வைக்கும் செல்லத்தி தாண்டா. உன் பாசம் மூட்டை கட்ட சாக்குன்னு வேணும், என் ஆசை உச்சத்துக்கு ஏ ராசா போனோம். தேய்பிறையே இல்லை அப்பா பிள்ளை வானத்தில், சேர்ந்திடுமே சிந்தும் சோறும் அன்னதானத்தில். உன் பேச்சில் புஞ்சக்காடு நனைகிறதே, உன் வாசம் தேடி காத்தும் அலைகிறதே. பூனாளி பொன்னாளி பெத்தா ஏன் ஜாமி நீ ஆளி முத்தா வானள்ளி சோறு ஊட்ட வாரே, தோளேத்தி ஊற காட்ட போறேன். நீ விழுதல தாங்கி நிற்கும் போது உனக்கு ஒரு மரமாவேன். நான் இலையாய் மண்ணில் விழுந்தேன், நானும் வேறு கோரமாவேன். பூனாளி பொன்னாளி பெத்தா ஏன் ஜாமி நீ ஆளி முத்தா.
மதுரைக்கு போகாதடி, அங்க மல்லிப்பூ கண்ண வைக்கும். தஞ்சாவூர் போகாதடி, தலை ஆட்டாம பொம்மை நிற்கும். தூத்துக்குடி போனா சில கப்பல் கரை தட்டும். கொடைக்கானல் போனா அங்க மேகமுன்னு சுத்தும். அசருது அசருது ஊர் மொத்தமா, அது என்ன அது என்ன ஓ குத்தமா. அசருது அசருது ஊர் மொத்தமா, அது என்ன அது என்ன ஓ குத்தமா.
கற்பூர கன்னிகையே வாராய், அடி அளந்து அளந்து நயந்து நயந்து பாராய்.
ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காணும் உள்ளங்கள் வரிசையில் பிறந்த நாளை கொண்டாடினார் கனடாவில் வசிக்கும் திருமதி ராகவி கிரேக் அவர்கள்.
மதுரைக்கு போகாதடி.
புங்குடுதீவை பூர்வீகமாக கொண்டவரும் லண்டனில் வாழ்ந்து அமரத்துவம் அடைந்த கொழும்பு மருதானை பிரபல வர்த்தகருமான சொக்கர் மற்றும் நாகேசன அன்புடன் அழைக்கப்படும் அமரர்களான சொக்கலிங்கம் சீதேவி பிள்ளை தம்பதிகளின் மூத்த புதல்வி வசந்தா என அன்புடன் அழைக்கப்படும் கனடாவில் வசிக்கும் திருமதி ரவி பிரேமகுமாரி தம்பதிகளின் செல்வ புதல்வியும் திரு கிரேக் அவர்களின் அன்பு மனைவியுமான திருமதி ராகவி கிரேக் அவர்கள் இன்று தனது பிறந்த நாளை வன்னி கிராமம் ஒன்றில் கொண்டாடினார். வழமை போலவே தனது பிறந்த நாளில் உதவி வழங்குவதோடு மற்றவர்களை மகிழ்ச்சியடைய வைத்து மகிழும் உள்ளமான திருமதி ராகவி கிரேக் அவர்கள் எப்போதும் போலவே மக்களின் எதிர்கால முன்னேற்றத்திற்கு முன்னுரிமை கொடுக்கும் நல்நோக்கில் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்திடம் கேட்டுக்கொண்டு தனது நிதி பங்களிப்பை தந்துள்ளார்.
தமிழ்நாட்டு புயலும் வந்துருச்சே.
கனடாவில் வாழ்ந்து இப்போது பிரான்சில் வசிக்கும் திருமதி ராகவி கிரேக் அவர்களது பிறந்தநாள் தாய கிராமத்து உறவுகளினால் மக்களுக்கு இன்றைய அவசிய தேவையான கல்விக்கு கரம் கொடுப்போம் திட்டத்தின் கீழ் உதவிகள் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
போகாதடி, அங்க மல்லிப்பூ கண்ண வைக்கும்.
திருமதி ராகவி கிரேக் அவர்களின் பிறந்த தின கொண்டாட்டம் அவரது உறவுகளின் வாழ்த்துக்களுடன் வவுனியாவில் உள்ள கிராமம் ஒன்றில் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் ஏற்பாட்டில் வவுனியா பிரதேசத்தில் மாணவ மாணவிகளுடன் அவர்களது பெற்றோர்கள் என பலரும் ஒன்று கூடி இவரது பிறந்த நாளை மகிழ்ச்சியுடன் பிறந்தநாள் பாட்டு பாடி கேக் வெட்டி கொண்டாடினார்கள்.
வெற்றி மாலைக்கென்று பிறந்தவனே, நீ தொட்டதெல்லாம் ஜெயமாக சொன்ன.
வானம் பார்த்து கிடந்தேனே, மழையாய் வந்து விழுந்தாயே, வழி துணையே வழி துணையே நீயே. கண்டேன் கண்டேன் என்னுடையவளை, தந்தேன் தந்தேன் மிச்ச உயிரை.
கண்டேன் கண்டேன் என்னுடையவனை, தந்தேன் தந்தேன் மிச்ச உயிரை.
உற்று உன்னை பார்க்கையிலே தோற்று கிடைத்த தனிமையினை கற்று தந்த காதல் வழி விட்டு போனதே. ஊர் கூடும் நல்ல நல்ல தளங்கள் எல்லாம் உன்னை கூட்டிக் கொண்டு கை கோர்த்து கொண்டு இதை சேர்த்து வைக்க நல்ல இடங்களை நாம் வா தேடி தேடி போவோம்.
இதழ் சேர்ந்திருக்கும் அந்த நேரம்
பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிற்றுண்டி வழங்கி வைக்கப்பட்டது.
வேண்டும் என்பதை நான் வேண்டி வேண்டி கேட்பேன்.
வானம் பார்த்து கிடந்தேனே, மழையாய் வந்து விழுந்தாயே, வழி துணையே வழி துணையே.
பிரான்சில் வசிக்கும் ராகவி அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு வவுனியா பம்பைமடு கிராம பிரிவில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டது. வவுனியா கிராம அபிவிருத்தி உத்தியோகத்தர் சிவபாலன் கஜேந்திரன் வேண்டுகோளுக்கு இணங்க சமூக சேவையாளரும் ஊடகவியலாளருமான திரு வரதராசா பிரதீபன் அவர்கள் நேரிய முறையில் ஒழுங்கமைக்க ஆசிரியர் திருமதி குமரன் காயத்ரி அவர்களின் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது.
இந்த நேரம் இனிப்பது
இந்நிகழ்வில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து சிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உன்னிடத்தினிலே.
வெப்பம் குளிர் எது வந்தாலும் மிதமாக இணைப்பாயா, திக்கு முக்கு ஆடி போகின்றேன்.
நீர்வீழ்ச்சி நெற்றியின் மீது நிற்காமல் பொழிவது போல.
அமரர்களான சொக்கலிங்கம் நாகேஷ் பரம்பரையினர் தங்களது குடும்பத்தின் எந்தவித நிகழ்வு என்றாலும் அந்நிகழ்வினை தாயக உறவுகளோடு இணைந்து கொண்டாடி உதவி செய்து வருவார்கள் என்பதை கட்டாயம் சொல்ல வேண்டும்.
அத்தனை நாளும் மினுக்கும் மினும் மினுக்குமே. வானம் பார்த்து கிடந்தேனே மழையாய் வந்து விழுந்தாயே வழித்துணையே.
அதுவும் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தினூடாக இவர்கள் பல்வேறு வாழ்வாதார உதவிகள் மற்றும் கல்விக்கு கரம் கொடுப்போம் என்ற நிகழ்ச்சி திட்டத்தினூடாக தொடர்ச்சியாக உதவி செய்து வருவது சிறப்பாக குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இவருக்கும் தாயக உறவுகளோடு மாணிக்கதாசன் நற்பணி மன்றமும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு தொடர்ச்சியாக தாயக உறவுகளுக்கு மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் ஊடாக நிதி பங்களிப்பினை வழங்கி வருவதற்கு நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நானு காட்டி விட்டா ஏகனா மொகனா பார்க்காம கௌத பாடி கிடக்கேனே தெக்கா.
பிரான்சில் வசிக்கும் ராகவி அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தெரிவிப்பதுடன் அவர்கள் சீரும் சிறப்புடன் வாழ ஆண்டவரை வேண்டிக் கொள்வதோடு அவரது பிறந்த தினத்தை முன்னிட்டு எமது பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கியமைக்கு மிக்க நன்றிகள். அத்தோடு இதனை ஒழுங்கமைத்த மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்திற்கு ஊடகவியலாளர் பிரதீபனுக்கு மிக்க நன்றி. நன்றி.
பிரான்சில் வசிக்கும் ராகவி அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தெரிவிப்பதோடு அவர்கள் சீரும் சிறப்புடன் வாழ ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். அவரது பிறந்த தினத்தை முன்னிட்டு எமது பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கியமைக்கு மிக்க நன்றிகள். அத்தோடு அதனை ஒழுங்கமைத்த மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்திற்கும் ஊடகவியலாளர் பிரதீபனுக்கும் மிக்க நன்றிகள். நன்றி.
நலிவுற்றவர்களுக்கே நற்பணி இயக்கம் என்றும் மக்களுக்காகவே மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.
ஹே ஏசி ரோசா தூசி ரோட்டில் வீசி கை வீசி பேசி வந்தா தேம்சு தண்ணி வாத்த மீனு வைக ஆத்தோட நீந்த வந்தா அந்த வயகாட்டு மத்தியில இந்த வயகாட்டு மத்தியில முயல் ஒன்ன துள்ளிக்கிட்டு புயல் ஒன்ன நெஞ்சில் நட்டு ஏன் போனாலோ.